இந்த அரசு மத்திய அரசாங்கத்தினுடைய அதே நடவடிக்கையை அடி ஒற்றி எட்டு மணி நேரத்தை பன்னிரண்டு மணி நேரம் ஆக்குகிற சட்டத்தை இயற்றிய அரசு. அதைத்தான் மத்திய அரசு செய்தது. அதையே இவர்களும் செய்தார்கள். அதை எதிர்த்து கடுமையாக தொழிற்சங்கங்களும் அரசியல் கட்சிகளும் வினையாற்றிய பிறகு ஒரே நாளில் அந்த சட்டத்தை திரும்ப பெற்றார்கள். எட்டு மணி நேரத்தையே மாற்றுவது என்று நினைக்கிற அளவுக்கு தொழிலாளிகளிடமிருந்து அவர்கள் விலகி போய்விட்டார்கள். எந்த அளவுக்கு விலகி விட்டார்கள், வெளியேறிவிட்டார்கள் என்பதற்கு அது ஒரு சான்று. ஆனால் இங்கு இருக்கிற பலர் எட்டு மணி நேர வேலை அதற்கான சட்டத்தை அவர் மாற்றிய போது நாம் எல்லாம் எதிர்த்து குரல் கொடுத்த போது மீண்டும் அதை திரும்ப பெற்றுவிட்டார், அவர் பெரிய ஜனநாயகவாதி என்றெல்லாம் பாராட்டினார்கள். பிரச்சனையே அதுதான். கொண்டு வந்ததுக்கு என்ன? கொண்டு வந்தது எதுவுமே தெரியாமல் கொண்டு வந்தார்களா? ஆகவே இந்த பாராட்டுவது என்பது, நன்றி சொல்லுவது என்பது, இதை வைத்துக் கொண்டே அவர்கள் செய்கிற தவறுகளை எல்லாம் மூடி மறைக்க பார்க்கிறார். அவர்கள் ஏதோ இப்ப நாளைக்கு நமக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், கொடுக்க வேண்டிய காசு நம்ம கிட்ட இருந்து எடுத்த காசு, அந்த காசை கொடுத்துட்டாங்கன்னா நம்மளை கூப்பிட்டு நன்றி சொல்ல சொல்லுவாங்க. நன்றி சொல்லுங்க, ஏய் என் காசு தானையா, இத்தனை நாள் வச்சிருந்ததுக்கு நீ தான் நன்றி சொல்லணும், இத்தனை நாள் திருடி உன் கையில வச்சிருந்ததுக்கு பயன்படுத்துறதுக்கு நீ தான் நன்றி சொல்லணும். ஆனா நம்மள நன்றி சொல்ல சொல்லுவாங்க. அந்த காசை விழா நடத்தி கொடுப்பாங்க. எந்த காசை? நம்ம காசை. நம்ம காசை விழா நடத்தி கொடுப்பார்கள். இப்படியெல்லாம் எல்லா நாடகம், எல்லாம் நடிப்பு, எல்லாம் வேஷம் இருக்கிற மாதிரி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைமையில நான் பெருசா அதிகம் எதிர்பார்க்க முடியாது என்பது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தத்தில் வருகிற அபாயத்தை நாம் குறைத்து மதிப்பிடக்கூடாது. பிஜேபி மாதிரி அபாயம், பாசிசம் மாதிரி அபாயம், எல்லா தொழிலாளிகளையும் எல்லா வகையிலும் ஒரு சேர கொன்று குவிக்கிற ஒரு கொடிய திட்டத்தோடு, பாசிச ஏற்பாட்டோடு மத்திய அரசாங்கம் இருக்கிறது. அதை எதிர்ப்பதற்கு கிடைக்கிற எந்த வாய்ப்பாக இருந்தாலும் அதை நாம் கை நழுவக்கூடாது என்கிற முறையிலே தான் நாம் பலரோடு ஒன்று சேர்ந்து எதிர்த்து போராடுகிறோம். அதனுடைய பொருள் தொழிலாளிகளின் அடிப்படை உரிமைகளை, தொழிலாளிகளின் அடிப்படை பிரச்சனைகளை விட்டு விடுவோம் என்றோ சமரசம் செய்வோம் என்றோ பொருள் அல்ல. இப்ப நீங்க வந்து ஸ்டாலின் அவர்கள் உரிமை உரிமை உரிமைன்னு பேசுறாரு. எல்லா அமைச்சர்களும் மத்திய அரசாங்கத்தை பார்த்து எங்கள் உரிமை என்ன ஆயிற்று, எங்கள் மாநில உரிமை என்ன ஆவது, எங்கள் கல்வி உரிமை, எங்கள் மன உரிமை, எங்கள் போலீஸ் உரிமை, எல்லா உரிமை.
பெரிய உரிமை குரல் எழுப்பக்கூடியவர்கள் இவர்கள். யாரு? மத்திய அரசாங்கத்திற்கு எதிராக. கரெக்ட். இங்க ரவின்னு ஒருத்தர் இருக்காரு, கவர்னர். அவரு இங்கேயே பிறந்து வளர்ந்தவர் மாதிரி தமிழையே அவர் பெத்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அவருக்கு எதிராக சில நடவடிக்கை எடுக்கிறீங்க, அதுலயும் உரிமை சம்பந்தப்படுகிறது. கரெக்ட், உரிமைக்கு போராட வேண்டும். ஆனா தொழிலாளர்களின் எந்த உரிமையை நீங்கள் மதித்தீர்கள்? நாங்க உரிமை கேட்க மாட்டோமா? உரிமையை கேட்டா நீங்க என்ன செஞ்சீங்க எங்களை? ஒவ்வொரு இடத்திலுங்க, இப்ப இந்த இடத்துல நம்ம போராடிட்டு இருக்கோம். இந்த போராட்டம் என்பது நம்முடைய மிக வலுவான நம்முடைய நிலையில இருந்து நாம் எடுக்கிற இந்த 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 போராட்டம் இந்த பகுதியிலே நிலைநிறுத்தப்பட்டு விட்ட ஒரு இடமாகிவிட்டது நமக்கு நீண்ட காலமாக. இரண்டு அனுமதிக்க மாட்டார்கள், வேற எங்கேயும் போராட அனுமதி கிடையாது. உங்களுக்கு தெரியும், சாம்சங் என்பது சமீபத்திய உதாரணம். சாம்சங்ல தொழிலாளர்கள் என்ன கேட்டார்கள்? உரிமை கேட்டார்கள். என்ன உரிமை? சங்கம் அமைக்கும் உரிமை. சங்கம் அமைக்கும் உரிமை என்பது அரசியல் சட்டத்தில் இருக்கிறது. இந்த நாட்டில் எதை விடவும் பெரியது எது? அரசியல் சட்டம். அதுக்கு கீழே தான் எல்லாரும். அந்த சட்டம் சொல்லுகிறது தொழிற்சங்கம் அமைக்கும் உரிமை, கூட்டு பேர உரிமை. அந்த உரிமையை தொழிலாளிகள் பயன்படுத்தினால் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், பழிவாங்கப்படுகிறார்கள். இனி பொறுக்க முடியாது என்று நாம் வேலை நிறுத்தத்துக்கு செல்கிறோம். முப்பத்தி எட்டு நாட்கள் வேலை நிறுத்தம். உற்பத்தி நின்று போய்விட்டது. உலகத்தின் மிகப்பெரிய முதலாளி, மிகப்பெரிய முதலாளி என்றால் மிகப்பெரிய முதலாளி, தென்கொரிய அரசுகள் எல்லாம் அவர்கள் பையிலே கையிலே இருக்கிறது. இப்போதுதான் நமக்கு தெரிகிறது நம்முடைய அரசுகளும் அவர்கள் பையிலும் கையிலும் தான் இருக்கிறது. இல்லாவிட்டால் இந்த சாதாரண பிரச்சனையை நீங்கள் தலையிட வேண்டிய அவசியமே கிடையாது. சங்கத்தை ஒருவன் அமைத்து விட்டால், பதிவுக்கு உங்களிடம் விண்ணப்பித்து விட்டால் நாற்பத்தைந்து நாட்களில் நீங்க அந்த சங்கத்தை பதிவு செய்ய வேண்டும். இது சட்டத்தினுடைய கட்டாயம், மேண்டேட்டரி. ஆனா இவங்க செய்யல, இன்னைக்கு வரைக்கும் செய்யல. லேபர் டிபார்ட்மெண்ட் செய்ய வேண்டிய வேலை, முதலாளி செய்யற வேலை கிடையாது. இவங்க செய்ய வேண்டிய வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க. அதிகாரிகள் தாமதப்படுத்தியதால் நாம் நீதிமன்றத்திற்கு சென்றோம். நீதிமன்றத்திற்கு போன பிறகு நீதிமன்றத்திற்கு போய்விட்டீர்கள் போய்விட்டீர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நீதிமன்றமும் சொல்லிட்டான், ஒழுங்கு மரியாதையை குடுறான்னு. இப்ப அந்த தேதி இருபத்தி எட்டாம் தேதி முடிய போகிறது. இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி. ஆறு வாரமாக அல்ல, கிட்டத்தட்ட எட்டு வாரமாக நீதிமன்ற தீர்ப்பை எதற்காக நீ அமுல்படுத்தாமல் இருக்கிறாய்? கடைசி நாள் தான் அமுல்படுத்துவியா? சுடுகாட்டுக்கு போகும்போது தான் அமுல்படுத்திட்டு போவியா?
ஏன் முன்னாடியே பண்ண மாட்டியா? பண்ண முடியாது. ஏன்னா கார்பரேட்டுகளுக்கு, பெரிய முதலாளிகளுக்கு அவ்வளவு பயம். இவங்களுக்கு சாம்சங் முதலாளிகளுக்கு எந்த அளவுக்கு இவர்கள் சேவகம் செய்தார்கள் என்றால் அந்த தொழிலாளியை எந்த இடத்திலையும் உட்கார விடல. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் எந்த இடத்திலையும் உட்கார விடல, இன்னைக்கு வரைக்கும் விடல. நாங்க போய் உட்கார்ந்தா போலீஸ் வந்துருவான், பிக்கப். உடனே சாயங்காலம் லெட்டப், அப்புறம் அடுத்த நாள் காலையில போனா பிக்கப், எங்க போனாலும் பிக்கப். கவர்மெண்ட் நிலம் கிடையாது, தனியார் நிலம். இப்ப கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? சிபிஎம் கட்சியினுடைய நிலம், சிபிஎம் கட்சி அந்த மாநில குழுவுக்கு போக்குவரத்து ஊழியர்கள் காஞ்சிபுரத்துல ஒரு ரியல் எஸ்டேட் இது போட்டாங்க. ஒரு நூத்துக்கு மேற்பட்ட பிளாட்டுகள் போட்டு விற்பனை செய்தார்கள். அதுல ஒரு பிளாட்டை கட்சிக்கு இலவசமாக எழுதி வைத்தார்கள். ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னே எழுதி வைத்தார்கள். அது காஞ்சிபுரத்தில் இருக்க அந்த பிளாட்டு. அந்த பிளாட்ல கடைசியில போய் உக்காந்தோம். ஸ்ட்ரைக் நடக்கிற இடத்துக்கும் அந்த பிளாட்டுக்கும் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் பாத்துங்களேன். சரி, தொழிலாளியை நாம ஒரு இடத்துல உட்கார வைத்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், இல்லாவிட்டால் சிக்கல் என்று இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நம்முடைய கட்சியினுடைய சொந்த நிலத்துல, பட்டா நிலத்துல போய் உட்கார்ந்தோம். அங்க வர்றான் ஸ்டாலினுடைய போலீஸ், பிக்கப் பண்றான். பண்றா பாக்கலாம்னு சொன்னா சண்டை நடந்துகிட்டு இருக்குன்னு வைங்களேன். இப்போ இந்த அளவுக்கு ஒரு கொடிய அரசாக இதை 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 வந்து நீங்க குற்றம் சொன்னா எப்படி என்ன குற்றம் சொல்லலாம்? அவரு எப்படி எங்களை நீங்க வந்து குறை சொல்லலாம்? என்ன கூட்டணி எல்லாம் போய்விட்டதா? ஏ கூட்டணின்னா என்ன? நாங்க தான் உனக்கு சலாம் போட்டுட்டு இருக்கணுமா? நீ எனக்கு சலாம் போட மாட்டியா? நீ எனக்கு சலாம் போட்டாதான் கூட்டு. கூட்டுன்னா என்னையா? ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தன் தானே. நாங்க தான் ஒத்துக்கிட்டு போயிட்டு இருக்கணுமா? நீ செய்ய வேண்டியது செய்ய மாட்டியா? சட்டப்படி செய்ய வேண்டியதை செய்ய மாட்டியா? நீதிமன்றம் சொல்றதை செய்ய மாட்டியா? எழுதி வைக்கிறத சொல்ற, சொந்த நிலத்துல உட்கார அனுமதிக்க மாட்டேன்னு நீ சொல்ற, உங்ககிட்ட என்ன கூட்டு? கூட்டெல்லாம் கிடையாது, தொகுதி உடன்பாடு தான். அன்னைக்கு நடக்கிறது தான். அந்த தேர்தல் நேரத்தில் முடியறது தான், முடிஞ்சு போகுது, அவ்வளவுதான். அதுக்கு மேல என்ன? மந்திரி சபையில என்ன நாங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறோமா? அல்லது வேற யாராவது உட்கார வச்சிருக்கீங்களா? கொஞ்சம் பேர் தனியா புலம்பிட்டு இருக்காங்க, எங்களுக்கு அதிகாரத்திலும் பங்கு வேண்டும், அதிகாரத்திலும் பங்கு வேண்டும். நாங்க என்னைக்கு அதை கேட்டது கிடையாது. உன் அதிகாரமும் வேண்டாம், உன் பங்கும் வேண்டாம்.
நீ தொழிலாளிக்கு ஒழுங்கா நடந்தா போதும், விவசாயிக்கு ஒழுங்கா நடந்தா போதும், எல்லாருக்கும் ஒழுங்கா நடந்தா போதும். எந்த அளவுக்குங்க ஜாதி கொடுமை தலைவிரித்து ஆடுகிற மாநிலமாய் தமிழகம் மாறிக்கொண்டிருக்கிறது. ஆணவ கொலைகள் என்பது அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பெண் குழந்தைகள், பெற்று வளர்த்த குழந்தையை பெற்றவர்கள் வெட்டுகிறார்கள், ஜாதியின் கௌரவத்தின் பெயரால் கொல்லுகிறார்கள். இதுக்கு ஒரு சட்டம் போடியான்னு கேட்கிறோம், முடியாதுங்கிறாரு அவரு. என்ன திராவிட மாடல் ஊ மாடல்? இதான பெரியார் சொன்னாரு, ஜாதி கூடாது, மற்றது கூடாது. இந்த முற்போக்கு சிந்தனை எல்லாம் என்னவாயிற்று? இதையெல்லாம் ஆட்சேபித்தால் உடனே என்ன கூட்டு, என்ன வெங்காயம், என்ன பொரியல் என்று நீங்கள் பேசுகிறீர்கள். இதுல எதிலும் பொருள் இல்லை. நாங்க இதுவரைக்கும், இப்ப நேற்று ஒருத்தர் பேசியிருக்காரு, முந்தாநாள் ராசா, அவர் பெரிய இவர், அவர் அதாவது சம்பூர்ண யோக்கிய தெரியுமில்ல உங்களுக்கு ராசா என்ன யாருன்னு? பரி பரிசுத்தமான யோக்கிய. ஊட்டிக்காரங்க யாரா இருந்தா தெரியும், பெரம்பலூர்காரங்க யாரா இருந்தா தெரியும். அவர் சொல்றாரு, கம்யூனிஸ்டுகள் எல்லாம் இப்போது சுயநலவாதி ஆகிவிட்டார்கள், அதனால் அந்த தத்துவம் நீர்த்து போய்விட்டது. யாரு அவரு? இந்த என்போர்ஸ்மெண்டோ அல்லது அரசு இன்கம் டாக்ஸ்காரனோ அவங்க வீட்டுக்குள்ள போய் செக் பண்ணா கட்டி கட்டியா இருக்கு, பொட்டி பொட்டியா இருக்கு, கணக்கில் ஏகப்பட்டது இருக்கிறான்னு சொல்லி எழுதுறாங்க. செந்தில் பாலாஜி, இதை இப்போ இந்த துரைமுருகன் பையன், இதுக்கு முன்ன எட்டு வரிசையா பார்த்தா கணக்கில் வர ஏகப்பட்ட காசு. இவங்க தேர்தலுக்கு முன்பு அல்லது எம்எல்ஏ ஆவதற்கு முன்பு, எம்பி ஆவதற்கு முன்பு எப்படி இருந்தாங்க, ஒவ்வொருத்தரும் அதுக்கப்புறம் எப்படி ஆகுறாங்கிறது ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரியும். இவங்க சுயநலத்திற்கு அப்பாற்பட்ட பொதுநல புலிகளாகும். பொது நலத்திலேயே இருந்து ராசா இருக்கிறதையெல்லாம் இழந்து இப்ப சோத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காராமா அந்த ராசா. அவர் நம்மளை பார்த்து பேசுறாரு, ஏய் கம்யூனிஸ்ட்காரன் வீடு இல்ல, கம்யூனிஸ்ட்காரன் ஒரு தொழிற்சங்கவாதி, கம்யூனிஸ்டா இருக்கிற தொழிற்சங்கவாதி வீட்டுக்கு வா, வந்து என்ன அங்கே சுயநலத்தின் காரணமாக அவர்கள் ஈட்டினார்கள், சம்பாதித்தார்கள், சேகரித்தார்கள் என்று ஒன்னையாவது நீ சொல்லியா பார்க்கலாம். நீ அவ்வளவு ஏன் இவ்வளவு தூரம் நீங்க ஆட்சி நடத்துறீங்கல்ல, இத்தனை வருஷமா ஆட்சி நடத்துறீங்கல்ல, உங்களோட பல முறை கூட்டணியில் இருந்திருக்கோம், பல முறை தேர்தல் உறவு இருந்திருக்கிறது, அதிமுக உறவு இருந்திருக்கிறது, எல்லாம் இருந்திருக்குதுயா. நாங்க உங்ககிட்ட வந்து இதுக்கு இது எங்களுக்கு இதை கொஞ்சம் கொடுங்க, அதை கொஞ்சம் கொடுங்க, ஒரு பத்து அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுங்க, ஒரு பத்து கான்ட்ராக்ட் கொடுங்க, அல்லது இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு எதையாவது கேட்டோம் என்று இந்த ஐம்பது அறுபது ஆண்டுகள்ல நீ சொல்றா பார்க்கலாம். ஒரு ஒண்ணு ஒரு காட்டி சொல்லு பார்க்கலாம். இங்க இருக்க இந்த போக்குவரத்துல இவ சிவசங்கர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? சிவசங்கர் யாருப்பா அப்படி ஒரு சங்கம் வச்சிருக்கானா? எத்தனை பேர் மெம்பரு?
மூணு பேரு சங்கத்துல எத்தனை பேரு? மூணு பேரு. சரி, அதுக்கு நாலு பேருக்கு ஓடி போ. ஏண்டா ஓடி ஓடி ஓடின்னு கெட்டவனுக்கெல்லாம் நீ கொடுத்தாவது கையெழுத்து போடுறதுக்கு ஆள் ரெடி பண்ணணும்னு நீங்க ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. போராட்டத்தை உடைக்கிறதுக்கு ஆள் தேவைன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்க. கருங்காலி வேலைக்கு தயார், என்னை விட்டுக்கொள்ள தயார் என்று சொல்லக்கூடிய ஒரு கோஷ்டி இங்க இருக்கு. அதுதான் இன்னைக்கு நீங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அந்த கலாச்சாரம் இருக்கிற இந்த இடத்துல என்னைக்காவது நானும், எனக்கு முன்ன வந்து பொதுச் செயலாளர் நாராயணன் இருந்தார் சம்மேளனத்தில், அன்பழகன் இருந்தாரு, இப்ப நயினார் இருக்காரு, தயானந்தன் இருந்தாரு. என்னைக்காவது யாராவது உங்ககிட்ட வந்து எங்களுக்கு ஒரு பத்து ஓடி கொடுங்கன்னு கேட்டுருப்போமா? சொல்லு பார்க்கலாம். நீ சொல்லியா நாங்க சங்கத்தை கழிச்சிட்டு போறோம். உங்கள்கிட்ட ஓடி கேட்டுருப்போமா? உங்ககிட்ட கேட்டா நீ கொடுத்துருக்க மாட்டியா? இப்ப நினைச்சு இப்போ நினைச்சிட்டு இருக்கிற கேட்க மாட்டானுங்களா இவனுங்க? கேட்டா கொடுத்து பாக்கெட்ல தூக்கி போட்டுக்கலாமே. சிக்காதுரா இந்த மீன், சிக்காது. இது இந்த வர்க்கத்திற்கான மீன், கடிச்சு கொதறிடும். இன்னைக்கு எல்லா விதமான சலுகைகளையும் கொடுத்தாவது ஒரு பகுதியை கையில் வைத்துக் கொண்டு ஓட்டு வாங்கி விடலாம், மற்றது வாங்கி விடலாம் என்று நீங்க கணக்கு போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க. சரி, ஓட்டு வாங்குங்க, ஜெயிங்க. ஜனநாயகத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பலவீனம் அதுதான். அதை நீங்க கொஞ்ச காலத்துக்கு பயன்படுத்தலாம், போகலாம், வரலாம். ஆனால் தொழிலாளிகள் ஒரு கோடி பேர் அல்ல, ஐம்பது லட்சம் பேர், அறுபது லட்சம் பேர் இந்த நாட்டிலே அணி திரண்டு ஒன்றுபட்டு களத்திற்கு வந்து வா பார்க்கலாம் என்று மூலதனத்திற்கும் ராணுவத்திற்கும் போலீசுக்கும் எதிராக களத்துக்கு வர தொடங்கிவிட்டால் தடுக்கிற சக்தி எந்த நாட்டிலும் எங்கும் கிடையாது. இலங்கையில என்ன நடந்தது? இலங்கையில தொழிலாளர்கள், மாணவர்கள், இந்த பசி பட்டினி இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்த இளைஞர்கள் அவங்க ஒன்னா சேர்ந்தாங்க. ஜனாதிபதி ஓட்ட எடுத்துட்டான், துரத்தி அடித்தார்கள். இங்கே இலங்கை வராது என்று கருதுகிறீர்களா? இலங்கை வர வேண்டும் என்று சொன்னால் நான் தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேரும் திரள வேண்டும் என்று கருதுகிறீர்களா? எந்த உலகத்தில் இருக்கிறீர்கள்? அமைச்சராகிவிட்டால், ஆட்சிக்கு போய்விட்டால், உங்களை பார்த்த நாலு போலீஸ் அப்படி இப்படி சல்யூட் அடித்து விட்டால், ஓ சகலமும் நாம் தான் போல் இருக்கிறது, அடுத்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு தமிழகத்தை நமக்கு பட்டா போட்டு கொடுத்து விட்டார்கள் என்று நீங்கள் நினைத்தால் அது மாதிரி ஒரு தவறு கிடையாது. நீங்க அதான் நினைக்கிறீங்க. நீங்க என்ன பேசுறீங்க? இதே மாதிரி நாம வந்து ஒரு போராட்டம் நடத்திட்டு இருக்கிறோங்க. இங்க அங்கன்வாடி போராட்டம் சிஐடி பெண்கள் நடத்துகிறார்கள். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அந்த போராட்டம் நடக்கிற போது இவர் பத்திரிகையில பேசி பத்திரிகையில செய்தி வருது. என்ன செய்தி வருது? எதற்காக இப்படி எல்லாம் போராடி கொண்டிருக்கிறீர்கள்? இனிமேல் போராடாதீர்கள், உங்கள் நேரத்தை வீணடிக்காதீர்கள், அடுத்து நாம் தான் ஆட்சிக்கு வரப்போகிறோம், எல்லாவற்றையும் செய்து விடுகிறோம் அப்படின்னாரு. இவர் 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 பேசி பேப்பர்ல வருது. எப்போ அப்போ இப்போ எதை செய்தீர்கள்? நீங்க செய்ய முடியாத எதையுமே நாங்க கேட்கலங்க, எதையுமே புதுசா நாங்க கேட்கலங்க. நாங்க கேட்கறது எங்கிட்ட இருந்து எடுத்ததை திருடுனதை கொடு, திருடுனதை கொடு. இந்த தொழிலாளி உழைச்சிருக்கான், முப்பது வருஷம் உழைச்சிருக்கான், வேர்வை செஞ்சிருக்கான். இந்த போக்குவரத்து கழகம் நீங்க பார்க்கிற இந்த விஸ்தரிப்பும் இந்த விஸ்தீரணம் அனைத்தும் அவனுடைய உழைப்பு. பதினெட்டு டிப்போ, அது கொஞ்சம் கொஞ்சமா மாறி முன்னூறு டிப்போ ஆனது எப்போது? இந்த தொழிலாளியின் உழைப்பும் விவரியும் வந்த போதுதான் அது உழைந்தது. அந்த தொழிலாளி ஓய்வு பெற்று வீட்டுக்கு போகிறான், வெறுங்கையோடு போகிறான், வெறுங்கையோடு போகிறான். எத்தனை கனவுகளை அந்த குடும்பம் சுமந்திருந்திருக்கும். இந்த பணத்தை வைத்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் என்றெல்லாம் எத்தனை கனவுகள் அவர், எனக்கு தெரியும் ஒவ்வொரு குடும்பத்திலும் அந்த கனவு இருக்கிறது. எனக்கும் குடும்பம் இருக்கிறது. என்னுடைய மனைவி விஆர்எஸ் எழுதி கொடுத்து வெளியே வருகிற போது எவ்வளவு பணம் வரும், அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணலாம், ஏற்கனவே பட்டிருக்கிற கடன்ல எதாவது அடைக்கலாம், ஒரு கொஞ்சமாவது போட்டு ஒரு ரெண்டு சென்ட் மூணு சென்ட் எங்கேயா வாங்கி வைக்கலாம். எத்தனை கனவு, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கனவு. நாங்க பூரா என்னையா ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிச்சிருக்க ஒரு ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் பதினஞ்சு லட்சம் இருபது லட்சம் முப்பது லட்சம் ரூபாய் என்ன காசு இந்த காலத்துல? அவங்க மூக்குப்பொடி போடுற காசு யாரு? இந்த பெரிய மனுஷனுங்க. அந்த காசை நான் கொடுக்க முடியாது என்று நிறுத்துகிறீர்களே, உங்களுக்கு இதயம் இருக்கிறதா? உங்களால யோசிக்க முடியுமா? நீங்க ஒரு மாச சம்பளம் வாங்காமல் ஒரு வாரம் பத்து நாள் அந்த சம்பளம் தள்ளி போனாலே எங்களால் பிழைக்க முடியாது, வாழ முடியாது என்பதுதானே தொழிலாளி வாழ்க்கை. கையில வாங்கின பையில போடல, காசு போன இடம் தெரியல. இப்ப அந்த பாட்டெல்லாம் தேவையில்லை. இப்ப கையிலேயே வாங்குறது இல்ல, காசு போன இடம் தெரியல, அப்படியே ஏடிஎம்ல போய் அப்படியே போயிருது, இஎம்ஐல போயிருது. அதானே நிலைமை. எந்த விலையாவது நீங்கள் கட்டுப்படுத்தி இருக்கிறீர்களா? விலையையாவது மானகட்ட மத்திய அரசாங்கம் எதையாவது கட்டுப்படுத்தி இருக்கிறதா? ஜிஎஸ்டி அதான் இந்த கொடுமையெல்லாம் சாதாரணமானதல்ல, பேசுவதற்கு நேரம் இல்லை. ஆனால் இவ்வளவு கொடுமையை செய்யக்கூடிய மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நாம் போராடுகிற போது நீங்க நியாயமாக மக்களுக்கு நடந்து கொள்ள வேண்டாமா? நீங்க என்ன பண்றீங்க? கார்பரேஷன்ல பார்த்தா வரி ஏத்துறீங்க, தண்ணி வரியை ஏத்துறீங்க, சொத்து வரியை ஏத்துறீங்க, மின்சார கட்டணத்தை ஏத்துறீங்க, எல்லாத்தையும் ஏத்துறீங்க. நாங்க சொன்னங்க, அதிமுக கட்டணத்தை ஏத்தின போது எந்த வருஷம்? ரெண்டாயிரத்தி பதினாறா கட்டணத்தை பதினெட்டு கட்டணத்தை ஏத்தின போது நாங்க சொன்னோம் இது தப்பு, இவ்வளவு தூரம் நீங்க ஏத்துனீங்கன்னா பயணிகள் எண்ணிக்கையே குறைஞ்சு போயிரும், வருமானமே குறைஞ்சு போயிரும் எச்சரிச்சோம்.
அன்னைக்கே நான் பேட்டி கொடுத்தேன், கன்சியூமர் ரெசிஸ்டன்ஸ் வரும் இவ்வளவு தூரம் நீங்க ஏத்துனீங்கன்னா. அதுக்கு அந்த பொத்தைதாரா தத்தோதாரம் தேவிதார், ஆஹா நீ இப்படி ஒரு பேட்டி கொடுத்து விட்டாயே, என்ன என்ன கோபம்ன்றீங்க. அதுக்கப்புறம் இருந்தாலும் என்கிட்ட பேசுறதே கிடையாது. என்ன அவர் தான் ஏத்துனதுக்கு காரணம், அவர் ஒரு ஆலோசனை சொல்லியிருப்பார் அவரு. அடுத்த பேச்சுவார்த்தைக்கு போற போது அவரெல்லாம் பேசல, நல்லா பேசிட்டு இருந்தாரு. ஆனா நடந்தது என்ன? அதான் நடந்தது. மக்களோட தொடர்பு இருக்கணும். நீ உனக்கு என்ன இருக்கு உனக்கு? இப்ப யாரோ சர்மாங்கிற கூப்பிட்டு தேர்தல் நடத்த போறாங்க. ஏற்கனவே ஒருத்தர் கூப்பிட்டு வந்தாரு, பிகேவா கீகேவா ஒருத்தன், ஆ பிரசாந்த் கிஷோர், அவர் வந்து போஸ்டிங் எல்லாம் போட்டு கொடுத்தாரு, மந்திரிகளுக்கு போஸ்டிங்கு போட்டு கொடுத்தாரு. இப்ப யாரோ ஒரு சர்மாங்கிறவரை பேசிட்டு இருக்காங்களா எலெக்ஷனுக்கு. மக்களை நம்ப நீ மறந்தால், மக்களை நம்பாமல் இருக்கிற நீ போறதுக்கு போனால் சர்மாவும் நடக்காது, பர்மாவும் நடக்காது. எங்களை நம்புங்க, மக்களை நம்புங்க. நீ கொடுக்க வேண்டியதை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே, எடுத்த காசை கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. என்னங்க நாங்க கேட்கிறோம்? உங்க ஓய்வு பெற்றவருடைய பஞ்சப்படி நூத்தி எட்டு மாசமா நீ நிறுத்தி வச்சிருக்க. இந்த ஜியோவை போட்டது அதிமுக. நீங்க இங்க இருக்கிற கட்டடத்தை யார் கட்டினா? கலைஞர் கட்டினாரு. எந்த கட்டடம்? இத இந்த இந்த ஓமந்தூரா ஆஸ்பத்திரி இருக்குத, அந்த கட்டடத்தை கட்டினாரு. அந்த கட்டடத்தை கட்டுற போது அதை பார்த்து டெய்லி கட்டடத்துக்கு வந்துருவாரு. கொத்தனார் வர்றானோ இல்லையா இவரு வந்துருவாரு. ஏன்னா அவ்வளவு பிரியமா கட்டினாரு அந்த கட்டடத்தை. அங்கதான் சட்டசபை இருக்கணும்னு கட்டினாரு. அது கட்டினாரு, எல்லாம் பண்ணாங்க. அதிமுக கிண்டல் பண்ணான், இது வந்து பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி போலீஸ் தொப்பி மாதிரி இருக்குது. அவரு கிட்ட சட்டசபையிலே பேசுறோம், நான் சட்டசபையில் இருக்கிற காலம் அது ஒரே சட்டை தகராறுன்னு வைங்களேன். அவ்வளவு பார்த்து கட்டினாரு. உள்ள வந்து மீன் தொட்டி வச்சிருந்தாரு. டெய்லி மீனுக்கு சோறு போட்டு வராங்க போய். இவ்வளவுலாம் போயிட்டு தாருங்க. அவ்வளவு பிரியமா வச்சிருந்த அந்த கட்டிடத்தை ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்த உடனே அது ஆஸ்பத்திரி, அது இனிமே சட்டசபை கிடையாதுட்டு போயிட்டாங்க. போயிட்டா போட்டாங்களா? இந்த மாதிரி ஒரு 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 எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க. நீங்க கலைஞர் அப்படி ஆசையா கட்டினது எப்படி அந்த அம்மா கொண்டு போச்சோ அதே மாதிரி போக்குவரத்து கழகத்தை அவர் தான் உண்டாக்குனா. நீங்க தான் சொல்றீங்க, நாங்களும் சொல்றோம், எல்லாரும் சொல்றோங்க. இந்த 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 இது எப்படி போச்சா அப்படி அது ஜெயலலிதா பண்ணாங்க. இப்ப நீ பண்றீங்க போக்குவரத்து கழகத்தை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தனியார் கொடுக்கறதுக்கு கான்ட்ராக்ட் விடுறதுக்கு என்னங்க மெத்தடு? என்ன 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 நிலை? எந்த சட்டத்தில் இடம் இருக்கு? நிரந்தர தன்மை உள்ள வேலையில் கான்ட்ராக்ட் வைத்துக் கொள்ளலாம் என்று எந்த சட்டத்தில் இடம் இருக்கிறது?
நீங்க சொல்லுங்க. நீங்க கிடையாது. ஏன்னா டிரைவர் கான்ட்ராக்ட்னா என்ன அர்த்தம்? டிரைவர் கான்ட்ராக்ட் ஆமா, அதுக்கு டெண்டர் விடுவானாமா. ஜனநாயக சிற்பிங்களை பாருங்க, எதுக்கு டெண்டரு? டெண்டரு அண்டர்வேரு. இது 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 எதிர்த்து நாம வந்து வழக்கு போட்டோம். முதல் நீதிபதி கரெக்டா கொடுத்தாரு. அந்த அம்மா இது பைத்தியக்காரத்தனம், கான்ட்ராக்ட் விடுறது, இன்னென்ன கஷ்டம் வரும். நீங்க சொல்றீங்களே, நீங்க சமூக நீதி பேசுறீங்களே, பிற்பட்டவர்கள், மிகவும் பிற்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள் எல்லாம் பேசுறீங்களே, நீங்க எங்க வேலை கிடைக்கும் உனக்கு? இப்ப நீங்க கான்ட்ராக்ட்ல ஆள் எடுத்தீங்கன்னா நீங்க என்ன ஜாதி அடிப்படையில் ஆள் எடுப்பீங்களா? நீங்க இடஒதுக்கீட்டு அடிப்படையில் ஆள் எடுப்பீங்களா? நீங்க யார வேணா எடுப்பீங்க. சென்னை மெட்ரோல தான் பண்றீங்க, மெட்ரோ ரயில்ல பூரா கான்ட்ராக்ட், ட்ரெயின் ஓட்டுறவன் கான்ட்ராக்ட், மெட்ரோ மெட்ரோ ரயில்ல. அதுவும் இந்த கவர்மெண்ட் கீழே தான் இருக்கு. இவ்வளவு அக்கிரமத்தை நீங்க செய்யறீங்களே, வண்டி வண்டியா செய்யறீங்களே அக்கிரமத்தை, சட்டவிரோதங்களிலே உங்களுடைய வழியாகி விட்டது. இதுக்கு மேல அந்த சட்டம், மத்திய அரசாங்க சட்டம் வந்துருச்சுன்னா இன்னும் இன்னும் குட்டிச்சே வருது. அந்த சட்டம் எப்போது அமலுக்கு வருகிறது என்று மத்திய அரசு அறிவிக்கிறதோ அப்போது இந்தியா முழுவதும் வேலை நிறுத்தம் செய்து நம்முடைய எதிர்ப்பை காட்ட வேண்டும், சட்டமன்றத்தை ரத்து செய் என்று கேட்க வேண்டும் என்பது சிஐடி முடிவு. அடுத்த பிப்ரவரியில வந்தாலும் சரி, மார்ச்ல வந்தாலும் சரி, வேலை நிறுத்தத்துக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். இந்தியா முழுவதும் வேலை நிறுத்தம் நடக்கும். இன்னொரு விடுதலை போர் என்பதை போல அது நடக்கும், நடத்தணும். இந்த இன்னைக்கு இந்த தொழிலாளிகள், நீ வந்து இப்போ தனியார் மையம் நீங்க போறீங்க, தனியார் மையத்தை கொஞ்சம் கொஞ்சமா திணிக்க நீங்க முயற்சி பண்றீங்க. நீங்க வந்து காலி பணியிடங்கள் இவ்வளவு இருக்கு, வண்டிகள் குறைந்து கொண்டே இருக்கிறது, வண்டிகளின் ஓடும் தூரம் குறைந்து கொண்டிருக்கிறது, கிலோமீட்டர் எஃபிஷியன்சி, ஃபிளீட் யூட்டிலைசேஷன், இதெல்லாம் வந்து புள்ளி விவரங்கள். டெல்லியில போய் ஒரு சின்ன சின்ன கப்பை வாங்கிட்டு வருவாங்க, ஃபிளீட் யூட்டிலைசேஷன். இங்க பார்த்தா அது கீழே போயிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா நமக்கு பரிசு கிடைக்குது. ஏன் கிடைக்குது தெரியுமா? இதை விட மற்ற மாவட்ட மாநிலங்கள் கேவலம், அதனால நாம் தப்பிச்சு வந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஏற்கனவே எதிலெல்லாம் நாம் சாதனை புரிந்தோமோ அதிலெல்லாம் நாம் தோற்று போய் இருக்கிறோம், தோற்று போய் கொண்டிருக்கிறோம். படிப்படியாகவே எல்லாம் குறைந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மேல இருக்கிறத ஓட்ட வக்கு இல்ல, இருக்கிறத ஓட்ட துப்பு இல்ல, இருக்கிற செய்யறதுக்கு நாதி இல்லை. இதுக்கப்புறம் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் கொண்டு வருவோம். ஒரு வண்டி ஒரு கோடி ரூபாய் கொடுத்து வாங்குவோம், ஒன்னரை கோடி ரூபாய் கொடுத்து வாங்குவோம். அதை இன்னொருத்தரிடம் கான்ட்ராக்டுக்கு விடுவோம், அவனே எனக்கு திருப்பி கான்ட்ராக்டுக்கு விடுவான். நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வண்டி பிச்சு பிச்சு தின்போம். என்னடா பேசுறீங்க நீங்க? எது ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஏதாவது உங்களுக்கு அறிவு இருக்கா உங்களுக்கு?
பேசுறீங்களே நீங்க பேச்சு. இதையெல்லாம் ஒரு பக்கத்துல நீங்க செய்றீங்க, இதை நாங்க அனுமதிக்க முடியாது. வேலை செய்யற தொழிலாளிக்கு என்ன பண்ணீங்க நீங்க? இப்ப வேலை செய்யற தொழிலாளிக்கு வந்து இப்போ ஒப்பந்தங்க, ஒப்பந்தம் போடணுங்க. அஞ்சு அஞ்சாவது வருஷம் முடிஞ்சு போச்சு, போன செப்டம்பர்லயே முடிஞ்சு போச்சு. போன செப்டம்பர் நாலு முடிஞ்சு போச்சு, இல்ல அஞ்சு முடிஞ்சு போச்சு, நாலு முடிஞ்சிருக்கு, அஞ்சு பிறந்துருச்சு. எப்போ பேச போற? பேச்சுவார்த்தை என்பதை நடத்துறதுக்கு அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டம். கஷ்டம்னா என்ன? அப்படியே விட்டுட்டா சந்தோஷமா இருப்பார் சிவசங்கர். எப்பா விட்டாப்பா மன்மோகன் சிங் செத்தாரு விடு, மன்மோகன் சிங் செத்த அப்புறம் என்ன டெய்லியா செத்தாரு? அன்னைக்கு அவர் தேதி அறிவிக்க வேண்டியதானே. நீ மன்மோகன் சிங் செத்தத்துக்காக நீங்க ரத்து பண்ணதை ஏத்துக்கிட்டது எங்க நாகரிகம்? உனக்காக நாங்க ஒத்துக்கல, அது நாகரிகம். ஒரு பிரதமர் இறந்தார், அன்னைக்கு ஒரு அனுதாபம் தெரிவிக்கிறது நம்முடைய பொறுப்பு, நம்முடைய கடமை, நம்முடைய நாகரிகம், அதை நாம் நிறைவேற்றினோம். ஆனா நீ தேதி சொல்ல வேண்டாமா நீ? ஆனா அதே மன்மோகன் சித்த அன்னைக்கு நீ அரசு விழாக்களை நடத்தி கொண்டிருந்தாய். உதயநிதி நடத்தினார், அடுத்த நாள் ஸ்டாலின் நடத்தினார், அத்தனை பேர் நடத்தினீங்க. உங்களுக்கு என்ன என்ன அவர் மீது என்ன மரியாதை இருந்தது உங்களுக்கு? என்ன நாகரிகம் இருந்தது உங்களுக்கு? ஆனா இவ்வளவு செய்துவிட்டு ஒப்பந்த பேச்சுவார்த்தை இன்னும் தொடங்காமல் இருக்கிறீர்கள். ஆகவே பேச்சுவார்த்தை உடனே தொடங்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, எல்லா கோரிக்கைகளையும் வழக்கம் போல் பேச வேண்டும். நம்ம தோழர்கள் சொன்னோம், நம்ம சொன்னோம், இந்த எண்பது பேர் கூட்டுறது தொண்ணூறு பேரை கூட்டுற வேலை வச்சுக்காத, எந்த சங்கத்தை கூப்பிடலாம் கூப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு வரையறை வேண்டும் என்று கேட்டோம். இப்போது அதுல சின்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்கு, என்னன்னு பார்ப்போம். இப்ப எல்லாம் எல்லாம் வருதுன்னா எல்லாம் வரட்டும், அது என்ன பண்றது? பண்ணிட்டு கடைசியில கையெழுத்து போடுறது, போறது வர்றது, அதாவது பூரா நாம பண்ணுவோம். சகலமும் காய் நெட்டி, கருக்கு வெட்டி, மிளகாய் வெட்டி, மற்றது வெட்டி, அடுப்பை பற்றி சகலம் பண்ணி எல்லாம் பண்ணி முடிச்ச உடனே வந்து சப்பளம் போட்டு உட்காந்துக்குவானுங்க கொஞ்சம் பேர். எனக்கு அஞ்சு கோடி கூட ஆறு கோடி கூட. இது நடந்துகிட்டே இருக்கு, இந்த போக்குவரத்து நடந்துகிட்டே இருக்கு. ஒரு தேர்தல் நடத்து அப்படிங்கிறது ஒரு நீண்ட கால ஒரு பிரச்சனை. இப்ப வந்து புதிய கோடு ஒருவேளை அமலுக்கு வருமானால் அதுக்கான வாய்ப்பு ஒன்று இருக்கு. இந்த கோடுல இருக்கிற சின்ன சின்ன ஒரு நல்ல அம்சங்கள் என்ன, இந்த மாதிரி சில நல்ல அம்சங்கள் இருக்கு. ஏன் நடத்த வேண்டியதானே, ஏன் நடத்த மாட்டேன்ற? நடத்தினால் போராடுகிற சங்கங்கள் பேச்சுவார்த்தையினுடைய முக்கிய சங்கங்களாக மாறிவிடும். அதுக்கப்புறம் துரோக ஒப்பந்தம் போட ஆள் கிடைக்காதுங்கிறதுனால நீ நடத்த மாட்டேன்ற. ஆனா நீ பெரிய ஜனநாயகவாதி, உலகத்திலேயே பெரிய ஜனநாயகவாதி, உங்களுக்கு இணையான ஜனநாயக, ஏன் நடத்த மாட்டேன்ற? இதான ஜனநாயகம், நடத்து. எங்களுக்கு உரிய ஓட்டு கிடைக்கிறனால பேச்சுவார்த்தைக்கு நான் வரலையா?
ஆகவே இன்னைக்கு இந்த அரசு பேச்சுவார்த்தை நடத்தாமல் இழுத்தப்ப என்ன பொருள்? ஏற்கனவே நாம் முடிவெடுத்து விட்டோம். அண்ணன் உங்களுக்கு அறிவித்தார். பேச்சுவார்த்தை நடத்துறது மட்டுமல்ல, பேச்சுவார்த்தைக்கு சில நிபந்தனைகள் இருக்கிறது. நீ பேச்சுவார்த்தையில முதல்ல ஓய்வு பெற்ற அவர்களுடைய பிரச்சனையை பேசணும், அதுக்கான தீர்வை சொல்லணும். தீர்வு தீர்வு தீரணும். அது நீ இழுத்துக்கிட்டே இருப்பேங்கிறதெல்லாம் ஒத்துக்க முடியாது. அந்த கடனை வாங்கி ஒரே அடியா முடிச்சிரு.